சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நான் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் இருந்தது மெய்தானா? இப்பொழுதும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நாகஸ்வரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாத்தியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும் பொழுது உடனே தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமாயிருந்தால் நல்லது. பணிந்து கொள்ளாமற் போனீர்கள் என்றால் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளை நடுவிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு எந்த தேவனும் தப்புவிக்க முடியாது. ஜாக்கிரதை.
ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். ஒருவேளை விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்ய மாட்டோம், நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள மாட்டோம் என்பதை ராஜாவாகிய உமக்கு தெரியப்படுத்துகிறோம்.
ஆமாம், நாங்கள் நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள மாட்டோம்.
நாங்கள் இதற்கு எவ்வளவேனும் சம்மதிக்க மாட்டோம் என்பதை ராஜாவாகிய நீர் அறிந்து கொள்ள கடவீராக.
யார் அங்கே? அக்கினி சூளையை ஏழு மடங்கு சூடாக்கி இவர்களை அதிலே போடுங்கள். அப்படியே செய்கிறோம் ராஜாவே, அப்படியே செய்கிறோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த அக்கினிக்குள் நீங்கள் செல்லப் போகிறீர்கள். இந்த அக்கினிக்குள் நீங்கள் அழிந்து போகப் போகிறீர்கள்.
இது என்ன ஆச்சரியம்! மூன்று பேரை அல்லவா நாம் கட்டுவித்து அக்கினி சூளையிலே போட்டோம். இங்கே நான்கு பேர் விடுதலையாய் அக்கினி நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது. உடனே அவர்களை வெளியே கொண்டு வாருங்கள். அவர்களுடைய தேவன் அவர்களை தப்புவித்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு சோத்திரம். நீங்கள் உங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனை சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளை தள்ளி உங்கள் சரீரங்களை ஒப்புக் கொடுத்ததினால் அவர் தூதனை அனுப்பி உங்களை விடுவித்தார்.
இனி இவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக பேசுகிற எந்த ஜாதியானும் ஜனத்தானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான். அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று இன்றைக்கு என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. இப்படி ஒரு தேவனை நான் கண்டதே இல்லை. இனி நீங்கள் மூவரும் என் ராஜ்யத்தில் உயரிய அதிகாரத்தில் இருப்பீர்கள் என்று இன்றைக்கு என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது.
நன்றி ராஜாவே, நன்றி.
ராஜாவுக்கு எங்கள் நன்றிகளை தெரியப்படுத்துகிறோம்.
மிக்க நன்றி ராஜாவே, மிக்க நன்றி. நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை தப்புவித்தார்.
நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிறேன் தேவனாய் கர்த்தர் எங்களை தப்புவித்தார்.
ஆமே, நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவனாய் கர்த்தர் எங்களை தப்புவித்தார்.